ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சோறு தாங்க செஞ்சுருந்தேன். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து அடுப்பில் குக்கரை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும் வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி சோறு அப்படிங்கிறனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சமாக வாசனைக்காக சேர்த்துக்கிட்டால் போதுங்க. இப்போ கொத்தமல்லி புதினாவையும் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரம்ப இலை ரெண்டு துண்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வேகிற அளவு வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அப்போ தான் இந்த சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூடி வச்சுட்டேன். குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டுருந்தேங்க. சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதுவும் அடி பிடிக்காமல் வந்திருக்கு. சாப்பாடு வந்து அடி பிடிக்காமல் வந்தாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குக்கரில் மூடி வச்சுட்டோன்னா சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பிரியாணியை விட செம்ம சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது தாளிக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து side dish chicken gravy, mutton gravy ஏதாவது இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து தயிர் பச்சடி மட்டும் செஞ்சுக்கிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.